போடுகின்றோம். இமைக்காத கண்கள் கொண்டு பறக்கின்ற கைகள் ரெண்டு, விழுந்தாலும் வெற்றி கோட்டில் எழுகின்ற நெஞ்சம் உண்டு. காலை வச்சு தொடையை தட்டி ரைடு போனா ஆப்போசிட் பார்ட்டி அத்தனை அப்பிட்டு கில்லி மேடம் கில்லி.
கைது கட்டிடா யாரு? ஆ, எடுக்கு எடுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. சரி, ஆரம்பிக்கலாம். யார் ரைடு? கெத்து டீம்ல இருந்து ரைடா? ஆ, ஃபர்ஸ்ட் ரைட். ஆ, சரி சரி, சாக்ஸ் எடுக்க போயிருக்காங்க. First raid. கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுத்தலாம், பாராட்டுங்க. கபடி அவங்களே பாடிக்குவாங்க. பாயிண்ட் மட்டும் பாயிண்ட் போடு, சரியா? யார? டேய் தம்பிலே உட்காருல தம்பி. ரைடு ஃபார் கெத்து. 1 பாயிண்ட் கெத்து டீம். 1 பாயிண்ட் அடேங்கப்பா 7 பேரு. இளையரசன் கட்டிங் பாத்துக்க. பாக்கி கட்டிங் இல்லையா? கெத்து டீம் 1 பாயிண்ட். வினோத்லேயே கட்டிங் பாத்துக்க.
அடேங்கப்பா 7 பேர் 1 பாயிண்ட். அடேங்கப்பா 7 பேர் 2 பாயிண்ட். கெத்து team 3 point. Point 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 point. எத்தனை பேர்? எத்தனை பேர்? சரி சரி சரி. நடுவர் சொல்றதுதான் முடிவு. நடுவர் சொல்றதுதான் முடிவு. ஒரு யாருக்கு? கெத்து டீம் 1 பாயிண்ட். அடேங்கப்பா 7 பேர் 1 பாயிண்ட். அடேங்கப்பா 7 பேர் 1 பாயிண்ட். Right out.
அந்த பசங்களை எத்தனை பாயிண்ட்? டீம் எத்தனை பாயிண்ட்? 8 பாயிண்ட். சாமல படுக்குதே.
அடேங்கப்பா 7 பேர் 1 பாயிண்ட்.
அம்மா சாமல அவுட் தானே? இது ஒரு நாள் அவுட் ஆனா வெளியே வந்துருவாங்க. அவங்க உங்க அப்பா டீம் ஜெயிச்சுட்டுனா அவங்க டீம் ஜெயிச்சுட்டுனா அவங்க இவங்க தோக்கடிச்சவங்கள அவங்க உள்ள வந்துருவாங்க.
Out out. 1 point கெத்து டீம்.
ஜெயிச்சுட்டாங்கன்னா உள்ள வெளியே இருக்கவங்க உள்ளக போயிருவாங்க. சரியா? அவங்க இவங்க வந்து அவங்கள தோக்கடிச்சா ஒருத்தர் வெளியே போயிருவாங்க. அவங்க வந்து இவங்கள தோக்கடிச்சா
அடேங்கப்பா 7 பேர் 1 பாயிண்ட்.
அப்படி அவங்க வந்து இவங்களை தோக்கடிச்சாங்கன்னா இதுல ஒருத்தர் வெளியே போயிருவாங்க.
கெத்து டீம் 1 பாயிண்ட்.
தொட்டவங்க அடுத்து அதுல இதுல தொட்டுனா அங்க போயிருவாங்க. அந்த டீம்
கெத்து டீம் 6 பாயிண்ட். அடேங்கப்பா 7 பேர் 6 பாயிண்ட். 1 பாயிண்ட் கெத்து டீம்.
உட்காந்தா சீட்டுறீங்க. அம்மா உட்காந்தா சீட்டு.
அடேங்கப்பா 7 பேர் 1 பாயிண்ட். சுனில் ரைடு போவியா?
அவ்வளவுதான். அப்பா
7-7 point equal point. கெத்து டீம் 1 பாயிண்ட். கெத்து டீம் 8 பாயிண்ட். அடேங்கப்பா 7 பேர் 7 பாயிண்ட்.
அவங்க ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாங்க.
கெத்து டீம் 1 பாயிண்ட்.
அப்பா 50 பாயிண்ட் அடிச்சிட்டு புடிச்சிட்டு.
கெத்து டீம் 1 பாயிண்ட். Raider out.
நான் மட்டும் உள்ளாடி இறங்கிட்டு இருந்தானா.
ஆ பார்த்து பையா.
அப்பா
அட்ரா அடி அட்ரா. நடுவர் நடுவர் அது இல்லை பாயிண்டா இல்லையா நடுவர் சொல்லுவாங்க, நீ பேசாத. அடேங்கப்பா 7 பேர் 1 பாயிண்ட். பாயிண்ட் இருக்கா இல்லையா? 2 பாயிண்ட். அடேங்கப்பா 7 பேர். 3யா? 2 2 2. கெத்து டீம் 1 பாயிண்ட். கெத்து டீம் 11 பாயிண்ட். அடேங்கப்பா 7 பேர் 10 பாயிண்ட். அடேங்கப்பா 7 பேர் 1 பாயிண்ட். கெத்து 1 பாயிண்ட். சைட் சேஞ்ச் போலானே. ஏ ஒரு அடேங்கப்பா 7 பேர் 1 பாயிண்ட். ரைடரை மாற்றி அனுப்ப வேண்டியானா? அடுத்து இந்த பக்கம் வந்து சுனில் வருவான். இல்லை இல்லை. சுனில் சுனில் போக சொல்ல. 2 பாயிண்ட். அடேங்கப்பா 7 பேர்.
அப்பா 10 பாயிண்ட்.
ஒரே ஆள் போக வேண்டாம், ரைடரு மாற்றி மாற்றி அனுப்புங்க. யார் யார் டச்சு? No no. 1 point அடேங்கப்பா 7 பேர். தொட்டாரா இல்லையா? தொடலையா? 1 பாயிண்ட் அடேங்கப்பா 7 பேர். அடேங்கப்பா 7 பேர் 16 பாயிண்ட். 3 பாயிண்ட் சேர்த்து போட்டுருவோம். 1 பாயிண்ட் 4 பாயிண்ட் போட்டுருக்கலாம். பாயிண்ட் 15 19. அடேங்கப்பா 7 பேர் 19. அடேங்கப்பா 7 பேர் 19 பாயிண்ட். கெத்து 12 பாயிண்ட். 12. தொட்டாச்சு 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 தொட்டாச்சு. கெத்து 1 பாயிண்ட். அடேங்கப்பா 7 பேர் 19 பாயிண்ட். கெத்து 13 பாயிண்ட். இதில் வின் பண்ணுபவர்களுக்கு கல்யாணம் முடிந்தவர்களுடன் ஒரு மேட்ச். Each 1 point. இருங்க. கெத்து 1 பாயிண்ட்.
அவன்ட்டுக்காங்கடா வந்து மேலே விழுவும்.
சைடு ரைடரு ஒரே ஆளு தான் போகுது, மாத்தி மாத்தி அனுப்பணும். சத்யானந்த மச்சான் இப்போ வருவார் உள்ள சைட் சேஞ்சுக்கு. போறீராயா? யாரை விட்டானா? Point point point. Right change right change right change. ஏன் ஏன் ரைட் சேஞ்ச்? மூணு எத்தனை பாயிண்ட்? ரெண்டா மூணா? யாருக்கு? Right change. அடேங்கப்பா 7 பேர் 2 பாயிண்ட். 2 பாயிண்ட். 21. யாருக்கு? கெத்து 1 பாயிண்ட். பொறுமை பொறுமை. ரைட் அவுட் ரைட் அவுட். விட்டுருங்க விட்டுருங்க. கெத்து 1 பாயிண்ட். அடேங்கப்பா 7 பேரு. கெத்து 1 பாயிண்ட். கெத்து 1 பாயிண்ட். என்னாச்சு? அடேங்கப்பா 1 பாயிண்ட். கெத்து 2 பாயிண்ட். மூக்க குடஞ்சிக்கிட்டே போறான் பாரு. நான் போட்டாச்சு போட்டாச்சு. நான் லைட்டா தூங்கிட்டேன். Point point. கெத்து 1 பாயிண்ட்.
ஏ ரைடர் மாத்தி போங்கப்பா, ஒரே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம போகுது. அடேங்கப்பா 7 பேர் 1 பாயிண்ட். இன்ட்ரெஸ்டே இல்லாம போகுது, ரைடு மாத்தி போங்க. Right out, right out. அடேங்கப்பா 7 பேர் 1 பாயிண்ட். சுனில் போய் சேனல் ஒருங்கல, ரைடு மாத்தி மாத்தி போங்கள. அடேங்கப்பா 7 பேர் 1 பாயிண்ட். தோனே பின்னாடி இருக்கவன நான் உட்கார சொல்லு. இங்கிட்ட உட்காரு தம்பி. Out. 3 point, 3 point. படல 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 படல. ஏ சேதுராஜா மச்சான் படல படல. ஏ விடுங்க விடுங்க. 3 பாயிண்ட் கெத்து. 3 பாயிண்ட் 3 பாயிண்ட். புடி புடி புடி. ரைட் அவுட், ரைட் அவுட். விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. கெத்து 1 பாயிண்ட். ஏய் சொல்லு தியா. 3 1 6 பாயிண்ட். இப்போ யாருக்கு? ஒரு பாயிண்ட் முடிச்சு. 26 பாயிண்ட். அடேங்கப்பா 7 பேரு. கெத்து டீம் 30 பாயிண்ட். கொடு. அடேங்கப்பா 7 பேரு.
ஏய் கட்டிங் பார்த்துக்கோ. விடு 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 விடு. கெத்து டீம் 1 பாயிண்ட். சொல்லுங்க. கட்டிங் கட்டிங் பார்த்துக்கோ. அடேங்கப்பா 7 பேரு. எத்தனை எத்தனை? பொறுமையா பொறுமையா. ஏய் இருங்க. 3 பாயிண்ட் சொன்ன கூட. ஏய் 3 பாயிண்ட் 3 பாயிண்ட். விடு விடு. சொல்லு. ரைட் போய் எடுத்து போல ஒரு நேரம். அடேங்கப்பா 7 பேரு 30 பாயிண்ட். கெத்து 33 பாயிண்ட். பையா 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 பையா. கெத்து டீம். அடேங்கப்பா 7 பேர் ஒரு பாயிண்ட். 7 பேர் ஒரு பாயிண்ட். கெத்து டீம் 1 பாயிண்ட். என்னாச்சு? சரி சரி விடு விடு, அதெல்லாம் இல்லை. போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு.
வாங்கல. டேய் சும்மா இரு, சும்மா அண்ணன் ஆடுறான் பாரு.
வினோத் கட்டிங் பத்துக்களே.
3 point, 3 point, 3 point, 3 point, 3 point அடேங்கப்பா 7 பேரு.
ஏ அண்ணன் ஏறட்டும் சரியா? வருவான் பாரு உனக்கு நேரம். வரட்டும் அண்ணன், வரட்டும் அண்ணன், வரட்டும்.
போதும். ஏ 2 பாயிண்ட் அடேங்கப்பா 7 பேரு.
ஏய் அண்ணன் ஏறட்டும்.
Each one point. கடைசி ஒரு நிமிடம். அடேங்கப்பா 1 பாயிண்ட். அடேங்கப்பா 7 பேர் 39 பாயிண்ட். 36. கெத்து டீம் 36 பாயிண்ட்.